இப்போ வந்து புடவைக்கு பால்ஸ் வைக்க, இப்போ இது பால்ஸ் பாருங்கள், புடவை பால்ஸு. இதை வந்து இந்த சைடு ஒரு தையல் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி தையல் அடிச்சுக்கோங்க. ரெண்டு தலைவலியும் மட்டைக்கு தையல் அடிச்சுக்கிட்டு வச்சுங்களா. இப்போ புடவைய உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு ஆறு இன்ச்சு அளவுக்கு விட்டு நீட்டம் விட்டுங்க. இப்படி வச்சு அடிச்சுங்க. இது அப்படி லைட்டாக இழுத்து மாதிரி தான் கொஞ்சம் பிடிச்சி வச்சிங்கன்னா சுருக்கம் வராமல் இருக்கும். அப்படியே கொஞ்சம் பாருங்கள். சரிங்களா? இந்த பால்ஸ் வந்து லைட்டாக இழுத்துக்கலாம். கொஞ்சம் அப்படி இழுத்த மாதிரி முடிஞ்சாலும் இப்போ கை கூட இப்படி வச்சு இழுத்துக்கலாம். சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இப்படி இதுதான் பாலிசிங்க வச்சுக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே சு புடவையும் லைட்டாக இழுத்துக்கிட்டு பாலிசியும் அப்படி இழுத்த மாதிரி இழுத்து வச்சோம்னா ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு ரெண்டு புடவைக்கு அடித்து பார்த்தீங்கன்னாவே இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். ஒன்றும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது காட்டன் புடவைங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் வள வளன்னு இருக்கிறது கொஞ்சம் இழுத்துட்டு போகும். அந்த சைடு இந்த சைடு வெயிட்டு பக்கம் இழுக்கும். அதை நம்ம கட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு லைனுக்கு வச்சுக்கிட்டோம்னா அவ்வளோதான். அது நீட்டாக வந்துடுங்க. என்ன என்ன மெத்தேடு சொல்லி தரேன் பாருங்கள். ஃபுல்லாக அடிச்சுட்டு பாருங்கள். இப்போ பால்ஸ் வச்சு முடிக்க போகிறோம். பார்த்தீங்களா? பாருங்கதா ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்த மாதிரி வச்சுட்டு இப்போ முடிக்கிறேன்.
முடிச்சுட்டுங்களா? அப்புறம் இன்னொரு மெத்தேடு சொல்லித்தரேங்க, இல்லைங்க. பாருங்கள், பாலிசி வச்சுட்டுங்களா, வச்ச பிற்பாடு ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும், ஒரு பக்கம் இதாக அந்த மாதிரிலாம் வரும். அதுக்கு எளிய முறை ரொம்ப நம்ம ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு, நம்ம பாலிஷ் வச்சாலும் நல்லா நீட்டாக இருக்கிறதுக்கு ஒரு வழிங்க. நல்லா பெருந்தையில வச்சுக்கோங்க. வச்சுங்களா? கீழே இப்போ பாருங்கள், அப்படி இந்த போட்டுக்கிங்களா, இப்படியே எது கட்டி ஆ பாருங்கள். இது வந்து பாலிஷ் வந்து நம்ம பாட்டுக்கு எதுவும் தெரியாமல் தையல் அடிச்சோம்னாங்க அது ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் சுருங்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம பாருங்கள், இந்த மாதிரி பெருந்தையில் ஃபஸ்ட்டு பெருந்தையில் என்ன பிரிக்கணும், அது பிரிக்கிறது தான். அது நம்ம இது கரெக்டாக அமைப்பாக இருக்கிறதுக்காக நம்ம இந்த தையல் அடிக்கிறோம் பாருங்கள். இதே மாதிரி ஒரு ஒரு கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி தையல் அடிச்சுங்க பெருந்தையில். ம் நூல் அறுத்துக்கலாம். இதே மாதிரி பாலிசி எவ்வளோ எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஒன்றரை அடிக்கு ரெண்டு அடிக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தையல் அடிச்சுக்குங்க. பார்த்தீங்களா? கரெக்டாக அமைய பார்த்தீங்களா? அந்த தையல் அடிச்சுக்கிட்ட பிற்பாடு இப்படி அது எதுக்காக இருக்குன்னா நவராமல் இருக்கிறதுக்கு, அந்த என்னுடைய அமைப்பு அந்த புடவையும் அந்த பாலிசும் நவராமல் இருக்கிறது கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு சுருக்கம் வராமல் இருக்கும். இல்லைன்னா இதுவும் அதே மாதிரி தான் சுருண்டுக்கிட்டு பிறண்டுக்கிட்டு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம இந்த மாதிரி அடித்து கொடுத்தோம்னா கஸ்டமருங்க வந்து நம்ம வந்து நம்ம தேடி வருவாங்க. நல்லா அடிச்சுக்கிறாரு, பரவாயில்ல, நல்லா தைக்கிறாங்க அந்த அம்மா எப்படின்னு வருவாங்க பாருங்கள். பார்த்தீங்களா? இதே மாரி தான் இது வச்சு இதுக்குன்னு நம்ம அப்படியே கூட தைக்கலாம், தைக்காமலாம் இல்லை. கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இதாக இருக்கும். இதுனா ஒன்றும் இல்லை. பாருங்கள், மறுபடியும் பாருங்க இந்த இடம். இது வந்து எளிய முறைங்க. அந்த இப்போ நான் அந்த உங்களோட காட்டினில் அந்த தையல் போட்ட பிற்பாடு இப்போ பாலிஷ் இருக்குது, தையல் அடிக்கிறோம்.
தையல் வந்து நம்ம அப்படியே பார்த்து பொறுமையாக அடிக்கலாம். ஆமாம், அந்த அந்த பாலிஷும் புடவையும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற ஒரு இது பார்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே தையல் இப்போ பரிமாணம் இது மாதிரி தையல் கொடுத்துருக்கோம். அந்த இதை பார்த்து அடித்தோம்னாக்கா பாருங்கள், இப்படியே இது தலை வரலும் அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே தையல் அடிச்சே வரணுங்க. பாருங்கள், இந்த ஒரு படிமான தையல் ஒன்று போட்டேன் இல்லைங்க, இந்த இதுக்கு நவராம இருக்குது, அந்த தையல் வரலும் அடித்து காட்டுறேன். அப்புறம் அடுத்ததுக்கு அதுக்கு அப்போ காட்டுறேன். பார்த்தீங்களா, நான் அடித்த தையல் பார்த்தீங்களா கரெக்டாக இருக்கா? அப்போ தையல் பிரிச்சிடலாம், இந்த மாதிரி தேவையில்லை. அதான் நம்ம கரெக்டாக வந்துருச்சு இல்லைங்க அந்த படிமானம். பாருங்கள், ஆ ஆ பாலிசி வச்சு முடிக்க போகிறேங்க. அதே மாதிரி பாலிசினுடைய இந்த தையல் இந்த துணியும் லேசாக இழுத்த மாதிரி சும்மா அப்படி இழுத்தோம்னா தான் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக வரும். பாருங்கள், அந்த படிமான தையல் விட்றோம் பார்த்தீங்களா, பாருங்கள் இழுத்துட்டேன். இப்போ அந்த எதுக்குன்னா அந்த நவரா நவராமல் ஒரே இதாக வர்றதுக்காக தான். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்குங்க எப்படி தையல் விட்றாங்கன்ட்டு. பாருங்க, முடிக்க போகிறோம் பார்த்தீங்களா, முடிஞ்சாச்சுங்க. அப்படியே பாருங்கள். இப்போ நான் அந்த பாலிசி வச்சுட்டு காட்டுறேன், ஏதாவது சுருக்கம் இருக்கான்னு பாருங்கள். எந்த இதுவுமே இருக்காது பாருங்கள். எதையாவது சுருக்கம் இருக்குங்களா? பாலிசி வச்சுருந்தேன் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல்லாகவே காட்டுறேங்க பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது. ஏதாவது ஒரு சுருண்டுக்கிட்டு கிண்டுக்கிட்டு ஏதாவது ஒரு பால்ட்டு பார்வைகள் நல்லா நீட்டாக இருக்குதுங்களா பாருங்கள். எங்கேயாவது பாலிசியில் பிறண்டுக்கிட்டு இருக்குதுங்களா? எல்லாம் சுருண்டுட்டு ஏற்றி தாத்தி ஏதாவது இருக்குதா? எதுவுமே இல்லை பாருங்கள். இதுதான் பாலிசியுடைய அமைப்பு. இப்போ முன்ன வந்து முந்தாணி பக்கம் ஓரடிச்சு காட்டினேன். இது வந்து ப்ளவுஸ் வந்துச்சு, ப்ளவுஸ் கட் பண்ணுறதுனால நீட்டாக கட் பண்ணிட்டோம். இது வந்து கிராஸ் எடுக்கலை, அப்படியே நேராக கட் பண்ணி ஓரம் அடிச்சிட்டோம். முன்ன கிராஸு முந்தாணி பக்கம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கிராஸ் வந்து இல்லை, அதையும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு டவுட்டுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. பார்த்தீங்களா, நேராக இருக்குது பார்த்தீங்களா. ஏதாவது கோ கோணையாக கேணையாக ஏதாவது பெண்டாக இருக்குங்களா? நம்ம ஓரம் அடிச்சது கூட பாருங்கள், சுருண்டுட்டு ஏதாவது இருக்குங்களா? ஏதாவது சுருண்ட சுருண்ட மாதிரி ஏதாவது பாரிகள் நீட்டாக இருக்குங்களா பாருங்கள். அப்படி மேல் பக்கம் பாருங்களா. இதுதாங்க இதை எளிய முறை. இதை பார்த்து பயன்பெற்று பயன்பெறுங்க. நன்றிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பார்த்து கற்றுக்கலான்னு சொல்லுங்கள்.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.